இந்த நாட்டில் அதிகபட்ச கோவில்களும் அதிகபட்ச பிரார்த்தனைகளும் வேண்டுதல்களும் இன்னும் கூட, ஓ சிவா, நான் இப்போ எப்படி இருக்கேனோ அந்த நிலையை அழிச்சிடு, அப்போ தான் நீ இருக்கிற மாதிரி நான் ஆக முடியும். நீங்கள் கேட்குறதெல்லாம் என் கட்டுப்பாடுகளில் இருந்து எனக்கு விடுதலை கிடைக்கணும். ஒரு மனுஷனாக எனக்குள்ளே இருக்கிற கட்டுப்பாடுகள் எல்லாம் அழிஞ்சிடணும் தான். அதனால் ஆம் நம சிவாய ஒரு பெரிய சக்தி வாய்ந்த கருவி. இந்த முழு பிரபஞ்சமுமே ஒலிகளோட ஒரு நுட்பமான கலவை. அதில் உங்கள் உடம்பு, உங்கள் மனசு, உங்கள் கர்மா எல்லாமே அடக்கம். இந்த அதிர்வுகள் எல்லாத்தையும் தான் நாம் இப்போ பொருட்தன்மையான வாழ்க்கைன்னு சொல்லிக்கிட்டே இருக்கோம். இதில் இந்த குறிப்பிட்ட அதிர்வுக்கு ஆழமாக ஊடுருவி போய் அழிக்கிற சக்தி இருக்குது. அதனால தான் இந்த மந்திரம் அழிவுக்கான மந்திரம். ஏன்னா நீங்கள் யாருன்னு வரையறுத்து வச்சிருக்கிற அடையாளத்தை அழிக்க தயாராக இருந்தால் மட்டும்தான் எல்லை இல்லாத சாத்தியம் உண்மையாக ஆகும்.